அனைவருக்கும் வணக்கம். இப்போ Kallakurichi தொகுதியை பற்றி பார்க்கலாம். Kallakurichi புத்தும் புது பொலிவோட வர்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க போகுது. விழுப்புரம் மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டு தமிழகத்துடைய புதிய மாவட்டமா Kallakurichi அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்துடைய முப்பத்தி மூன்றாவது மாவட்டமா Kallakurichi அறிவிக்கப்பட்டிருக்கிறதுனால பல நாள் கோரிக்கை நிறைவேறிய மகிழ்ச்சியில இந்த மாவட்ட மக்கள் இருக்கிறாங்க. தமிழகத்துல அதிக கல்வியறிவு கொண்ட மாவட்டங்கள்ல Kallakurichi மாவட்டமும் ஒன்றுதான். இந்த நிலையில தனி மாவட்டமா அறிவிக்கப்பட்ட பின்பு Kallakurichi நாடாளுமன்ற தொகுதி சந்திக்க போற முதல் லோக்சபா தேர்தலான இந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுதுன்னு சொல்லலாம். தனி மாவட்ட அறிவிப்பு இந்த லோக்சபா தேர்தலுடைய முடிவுகள்ல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் இந்த புதிய மாவட்டத்துக்கு ஏற்ற வாக்குறுதிகளை அளிக்கக்கூடிய கட்சிக்கே மக்கள் வாக்களிப்பார்கள் அப்படிங்கிறதும் முக்கியமான ஒண்ணுதான். புதிய மாவட்டத்துடைய தேவைகளை உணர்ந்து அதற்கு ஏற்றபடி வாக்குறுதிகளை அளித்தால் மட்டும்தான் இந்த பகுதி மக்களுடைய ஓட்டுகளை பெற முடியும். Kallakurichi தொகுதி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. மக்கள் தொகையையும் வளர்ச்சியையும் கருத்தில் கொண்டு இந்த தொகுதி உருவாக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்களை இது சந்திச்சிருக்கு. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் திமுக வேட்பாளர் இங்க வெற்றி பெற்றார். அதுக்கு பிறகு நடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். இனி அடுத்ததா நடக்க போற தேர்தல்ல யாரு வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற கேள்விதான் இப்போ எழுந்திருக்கு. அதே சமயம் தொகுதியில டிடிவி தினகரனுக்கும் கணிசமான ஆதரவு இருக்கிறதுனால வரக்கூடிய தேர்தல்ல திமுக அதிமுகவுக்கு தினகரன் மிக பெரும் சவாலா விளங்கலாம்னு அரசியல் ஆர்வலர்கள் சொல்றாங்க. Kallakurichi தொகுதியில கடந்த லோக்சபா தேர்தல் கணக்குப்படி பதினான்கு லட்சத்து பனிரெண்டாயிரத்து நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது வாக்காளர்கள் இருக்கிறாங்க. Kallakurichi நாடாளுமன்ற தொகுதியில Kallakurichi, ஆத்தூர், ரிஷிவந்தியம், சங்கராபுரம், ஏற்காடு, கெங்கனவல்லி போன்ற ஆறு சட்டசபை தொகுதிகள் இருக்கு. தற்போதைய Kallakurichi தொகுதி எம்பியா அதிமுகவை சேர்ந்த கே காமராஜ் பதவி வகிச்சுட்டு வர்றாரு. இவருக்கு ஐம்பத்தி மூன்று வயதாகுது. K Kamaraj M B B S M S படிச்சிருக்காரு. தமிழகத்தை சேர்ந்த எம்பிக்களிலேயே அதிகம் படிச்சவர் இவர் மட்டும்தான். இவருடைய சொந்த ஊர் சங்கராபுரம். இருந்தாலும் Kallakurichi யில வளர்ந்தவர். தொகுதி குறித்து நல்ல அறிவு இருப்பவர். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் கே காமராஜ் இரண்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்றி ஏழு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். இவர் மொத்தம் ஐந்து லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகள் பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக கட்சி வேட்பாளர் ஆர் மதிமாறன் மூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளை பெற்றார். கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் திமுக இங்கு வெற்றி பெற்றுச்சு. அதனால மீண்டும் திமுக இந்த தொகுதியில வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா காமராஜ் வெற்றி பெற்று அதிமுக பக்கம் தொகுதியை திருப்பினாரு. யாருமே எதிர்பார்க்காத வகையில கே காமராஜ் இரண்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்றி ஏழு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றார்.
அப்போதைய நிலையில அதிமுக அலை இவருடைய வெற்றிக்கு மிகப்பெரிய உதவியா இருந்தது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்துல எம்பியா கே காமராஜோடைய செயல்பாடு மிக மிக மோசமா தான் இருக்கு. என்னதான் அதிக விவாதங்கள்ல இவர் கலந்துகிட்டாலும் கே காமராஜ் பெரிய அளவுல கேள்விகளை எழுப்பாம மௌனியா தான் இருந்திருக்காரு. அதிமுக எம்பிக்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இவருடைய செயல்பாடு மிகவும் மோசமாக இருக்கிறதா அந்த தொகுதி மக்கள் சொல்றாங்க. இவரை விட குறைவான விவாதங்கள்ல கலந்து கொண்டவங்க கூட அதிக கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. லோக்சபால கே காமராஜ் மொத்தம் ஐம்பத்தி இரண்டு விவாதங்கள்ல மட்டும்தான் கலந்துகிட்டு இருக்காரு. இது சராசரியை விட மிக அதிகம்தான். ஆனா பெரிய அளவுல கேள்விகளை அவர் எழுப்பல. மொத்தம் இருநூற்றி ஒன்பது கேள்விகளை மட்டும்தான் அவர் எழுப்பியிருக்காரு. அதிமுக எம்பிக்கள் சார்பா சராசரியா எழுப்பப்பட்ட கேள்விகள்னு எடுத்துக்கிட்டோம்னா நானூற்றி பதினேழு. மற்ற அதிமுக எம்பிக்கள் மாதிரி இல்லாம கே காமராஜ் அதிக அட்டண்டன்ஸ் வச்சிருக்காரு. மொத்தம் எண்பத்தி ஏழு சதவிகிதமா இருக்கு இவருடைய வருகை பதிவேடு. தமிழகத்துல அதிமுக எம்பிக்களுடைய சராசரியான வருகை பதிவேடுன்னு பார்த்தோம்னா அவங்கள விட ஒன்பது சதவிகிதம் இவர் அதிகம். இவர் தனக்கு வழங்கப்பட்ட இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் எம்பி நிதியிலிருந்து இருபத்தி இரண்டு கோடி ரூபாயை செலவு செய்திருக்காரு. Kallakurichi எம்பி வளர்ச்சி நிதியிலிருந்து சாலை புனரமைப்புக்காகவே அதிகம் செலவு செய்திருக்காரு. Kallakurichi தொகுதியில நிறைய கோரிக்கைகள் இன்னும் நிறைவேற்றப்படாமல் தான் இருக்கு. புதிய மாவட்டமா இந்த அவதாரம் எடுத்திருக்கிறதுனால இனிமேல் பல கோரிக்கைகள் எழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய நபருக்கே மக்கள் வாக்களிப்பாங்க அப்படிங்கிறது கண்டிப்பான தெரிந்த ஒரு விஷயம்தான். புதிய மாவட்டமாக இருக்கிற குஷியில இருக்கக்கூடிய இந்த மாவட்ட மக்கள் தங்களுடைய முதல் தேர்தலில் எப்படி வாக்களிக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.